திருக்குறள் அதிகாரம் 16, பொறை உடைமை. பொறை என்று சொன்னால் பொறுமை என்று பொருள். பொறை உடைமை என்று சொன்னால் ஒருவர் தமக்கு ஏதேனும் துன்பம் செய்தாலும் அதை பொறுத்து கொள்கின்ற ஒரு மனப்பான்மை என்பதைத்தான் பொறை உடைமை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் சொல்லுவார்கள், பொறுமை கடலினும் பெரிது என்று சொல்வார்கள். காரணம், பொறுமை என்று சொல்லக்கூடிய பண்பு இருக்கின்ற அறங்களிலேயே பின்பற்றுவதிலே கடினமான ஒரு அறம். இருந்தாலும் அந்த அறத்தை கையாள்க என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். அதுதான் இங்கே பொறை உடைமை என்ற அதிகாரமாக வைக்கப்பட்டுள்ளது. முதல் குறட்பா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தலை என்றால் தலை சிறந்தது என்று பொருள். அதாவது ஆங்கிலத்திலே positive degree, comparative degree, superlative degree என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல தமிழ் மொழியில் ஒரு அமைப்பு இல்லை. அப்ப உச்சமா சொல்லும் பொழுது அதை தலை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்முடைய உடலுக்கே மிக முக்கியமான உறுப்பாக இருப்பது எதுன்னா தலை. ஏன்னா தலையில தான் கண், காது, மூக்கு, வாய் எல்லாம் அமைந்திருக்கிறது. அதற்கு மேல மூளையும் அங்கதான் அமைந்திருக்கிறது. ஏன்னா தலை என்பது மிக உயர்ந்தது என்ற பொருளில தான் இங்கே கையாள்கிறார். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அந்த உவமை தான் ரொம்ப அழகு. தன்னை தோண்டுபவனையும் தாங்கிக் கொண்டு இந்த நிலம் இருக்கிறது அதுபோல என்ற உவமையை சொல்லி, தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒருவர் தம்மை இகழ்ந்து பேசுபவரை கூட பொறுத்து கொள்வது தலை சிறந்த அறம், தலை சிறந்த பண்பு என்று சொல்லுகிறார். தன்னை தோண்டுபவனையும் எப்படி நிலம் தாங்கிக் கொண்டு பொறுத்து கொண்டிருக்கிறதோ அதுபோல ஒருவன் தன்னை இகழ்ந்து பேசினாலும் அவனை எதிர்த்து அவனுக்கு தீமை செய்யாமல் நீ பொறுத்து கொண்டு செல் என்று இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது குறட்பா, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. கொஞ்சம் கடினமானதுதான் பின்பற்றுவதற்கு. இருந்தாலும் வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்ற அறம் இருக்கிறதே, அந்த அறம் அவ்வளவு சிறப்பு. இறப்பு என்றால் அளவு கடத்தல் என்று பொருள். பொறுத்தல் இறப்பினை என்றும், அளவு கடந்து ஒருவன் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தாலும் கூட என்றும் பொறுத்தல், எப்பொழுதும் நீ பொறுத்து கொள்வது நல்லது. சரி, பொறுத்து கொள்வது நல்லதுன்னா எப்படி? ஒருவேளை மனதில் கொஞ்ச நேரம் பொறுத்து கொண்டு 2 நாள் கழித்து போய் அவனிடம் சண்டை போடலாமா என்றால், அதனை மறத்தல் அதனும் அன்று. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்பதையே மறந்து விடுவதில்லை, அதைவிட சிறந்த அறம் என்று சொல்லுகிறார். மூன்றாவது குரட்பா, இன்மையுள் இன்மை விருந்து ஒரால், வன்மையுள் வன்மை மடவார் பொறை என்று சொல்லுகிறார். அதாவது ஒருவனுக்கு வறுமை என்பது மிக கொடுமையானதுதான். ஆனால் வறுமைக்குள்ளேயே மிகப்பெரிய வறுமை எது தெரியுமா? தன் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்காமல் இருப்பது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்ம தமிழர் பண்பாட்டிலே விருந்து என்பது எவ்வளவு சிறப்பு பாருங்கள். ஆகையினால்தான் கண்ணகி என்ன சொல்லுகிறாள், கோவலன் சொல்லுகிறான், ஏம்மா இவ்வளவு துன்பம் நான் உனக்கு தந்தும் கூட கல்லதரத்தம் கடக்கையாவது மல்லுனகல்லோ மடந்தை மெல்லடி என்று சொல்லி பொன்னே மணியே புனை பூங்கோதாய் என்றெல்லாம் சொல்லி அவன் அழுகிறான். அந்த நேரத்தில் அவ சொல்றா, ஐயா, இல்லற வாழ்க்கையில இன்பம் என்பது நீங்க என்ன நினைக்கிறீங்க? அறவோர்க்களித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர்க்கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோணலும் இழந்த என்னைன்னு சொல்றார். அப்படின்னா இந்த விருந்து எதிர்தல் எதிரோம்பல் என்று சொல்லுவது இல்லற கடமையிலே மிக முக்கியமான கடமை. ஆகையினாலே ஒருவன் வருகின்ற விருந்தினரை அவன் பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் அது வறுமையிலும் மிகப்பெரிய வறுமை என்று பொருள். அப்படி சிலப்பதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அங்கே மாதரி என்று சொல்லக்கூடிய அந்த இடைக்குல பெண் இருக்கிறாளே, அந்த இடைக்குல பெண்ணை பார்த்து தானே அடைக்கலம் கொடுத்தாள் கமுந்தியடிகள். ஏனென்றால் அந்த இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன் என்று சொல்லுகிறார். காரணம், அந்த புதிய விருந்தை பாதுகாப்பது என்பது அவ்வளவு சிறப்பு என்பதனாலதான் பொறுத்தல். அடுத்து இன்மையுள் இன்மை விருந்து ஒரால் என்று சொல்லுகிறார். ஆக விருந்தினர்களை புறக்கணித்து விடுவது, நீக்கி விடுவது வறுமையிலும் கொடிய வறுமை என்று சொல்லுகிறார். வன்மையுள் வன்மை, வன்மைனா வலிமைன்னு அர்த்தம். வலிமையிலேயே சிறந்த வலிமை எது என்று சொன்னால் மடவார் பொறை, அறிவற்றவன் செய்கின்ற செயல்களை பொறுத்து கொள்வது என்று சொல்லுகிறார். ஆக அறிவற்றவன் செய்கின்ற செயல்களை பொறுத்து கொள்வது என்பது வலிமை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் வலிமைன்னு நம்ம நினைக்கிறோம், அவன் ஒரு குத்து குத்துனா நம்ம 10 குத்து குத்தணும், அதுதான் வலிமை நினைக்கிறோம். அப்படி இல்லை, நீ பொறுத்துக்கொள், அப்படி பொறுத்து கொள்வதுதான் உடைய வலிமை என்று சொல்லுகிறார். அடுத்த குரட்பா என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
நிறை உடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். நிறை உடைமை என்று சொன்னால் சான்றாண்மை தன்மை என்று பொருள். நிறை உடைமை, நிறை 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 என்று சொன்னா ஒழுக்கமுடைமை அல்லது சான்றாண்மை பண்பு. நிறை உடைமை நீங்காமை வேண்டின், சான்றாண்மை பண்பு என்ற ஒன்று நீங்காமல் இருக்க வேண்டுமென்றால் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். இந்த பொறுமை பண்பை ஒருவன் பாதுகாத்து நடக்க வேண்டும். பொறுமை பண்பை பாதுகாத்து நடப்பவன்தான் சான்றோன் என்று மதிக்கப்படுவான். ஆக நிறை உடைமை என்று சொன்னால் இங்கே சான்றாண்மை தன்மை என்று பொருள். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. அருமை பாருங்க. அதாவது ஒருவன் நமக்கு தீமை செய்தான் என்றால் அவனுக்கு திரும்பவும் நீ தீமை செய்து விட்டாய் என்று சொன்னால், பதிலுக்கு பதில் செய்து விட்டால் என்று சொன்னால் உன்னை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் இப்ப நாய் கடிக்கிறது என்பதற்காக திரும்ப போய் நாயை எவனாவது கடிப்பானா? ஆனால் ஒரு நாய் கடித்தால் மற்றொரு நாயாக இருந்தால் கடித்து விடும் அல்லவா? ஆக மனிதனாக இருப்பவன் அதுக்கு மருந்து தேட போக வேண்டுமே தவிர அந்த நாயை போய் ஓடி சென்று கவ்வுவது இயலாது என்பது போல இங்கே வள்ளுவர் ஒரு நகைச்சுவையாக சொல்லுகிறார் என்றே கருத வேண்டும். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே. ஆக தீமை செய்தவனை தண்டித்தவரை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். ஆனால் வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து, பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து வைப்பார்கள். ஆக பொறுமை கொண்டவனை எப்படி ஒரு தங்கத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பார்களோ அதுபோல இவன்தான் இந்த நாட்டுக்கு சிறந்த சான்றோன் என்று உனக்கு பாதுகாப்பை அவர்கள் தருவார்கள். ஏனென்றால் தங்கம் என்று சொன்னால் அதை தங்கமே காத்து கொள்ளாது, சுற்றி அதை வைத்திருப்பவன் தான் காக்க வேண்டும். அதுபோல பொறுமை பண்பை நீ வைத்திருந்தாய், உன்னை மற்றவர்கள் எல்லோரும் கூடி உன்னை பாதுகாப்பார்கள் என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அடுத்த குறட்பா, ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றுந்துணையும் புகழ்னு சொல்றார். அதாவது தீமை செய்தவனுக்கு தண்டனை, ஒருத்தல் என்றால் தண்டனை, தண்டனை கொடுத்து விட்டாய் என்று சொன்னால் அது அந்த நாளைக்கு மட்டும் உனக்கு இன்பமாக இருக்கும். பார், இவன் அடித்தான், அவனுக்கு சரியா பாடம் கற்பிச்சுட்டப்பா, 4 பேரை வச்சு நைய புடச்சிட்டப்பா அப்படின்னா அன்னைக்கு மட்டும்தான் இன்பம் தரும். ஆனால் பொறுத்து விட்டாய் என்று சொன்னால் பொன்றும் துணையும் புகழ், இறக்கும் வரை உனக்கு அது இன்பத்தை தரும் என்று சொல்லுகிறார். மகாத்மா காந்தியடிகளை இங்கே நினைக்க வேண்டி இருக்கிறது. மகாத்மா காந்தியடிகள் ஆங்கிலேயர் செய்த அத்தனை தண்டனைகளையும் ஏற்றுக்கொண்டு அவர் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கிறார். அவர் அந்த சத்தியாகிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த பொறுமை பண்பினாலே தானே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆகையினால தானே பாரதி என்ன சொல்லுகிறார், அதாவது அவரை பாராட்டும் பொழுது வறுமை தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா வாழ்க வாழ்க என்று சொன்னார் இல்லையா? அப்படி சொல்வதற்கு என்ன காரணம்? அவர் கொண்டிருந்த அந்த வாய்மை பண்பு, பொறுத்தல் பண்பு தான். ஆக ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து என்ற அந்த குரட்பாவுக்கு அடுத்த விளக்கமாக சொல்லுகின்ற இந்த குரட்பா, ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றுந்துணையும் புகழ். இறக்கும் வரை மட்டுமல்ல, இறந்த பின்னாலும் புகழ் இருக்கும். ஆகையினாலே தான் காந்தியடிகளை நான் எடுத்துக்காட்டாக சொன்னேன். அதற்கடுத்த குரட்பா, திறன் அல்ல தப்பிறர் செய்யினும் தன் பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. தன் பிறர் திறன் அல்ல செய்யினும், தனக்கு பிறர் திறன் அல்ல செய்யினும், பொருத்தமற்ற தீமையை செய்தாலும் கூட, நோ நொந்து, நோ நொந்துன்னா வருந்தின்னு அர்த்தம். நோ என்றாலும் நொந்துனாலும் ஒரே பொருள் தான், ஒரு பொருள் பன்மொழி. நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று, அவனுக்கு அறத்தில் நீங்கி தீமை செய்யாமல் இருப்பது நல்ல பண்பு என்று சொல்லுகிறார். ஆக ஒருவன் தீமை செய்தான் என்பதற்காக அதற்காக மனமிருந்து திரும்பவும் அவனுக்கு தீமை செய்யாமல் இருப்பது நல்ல பண்பு என்று சொல்லுகிறார். அடுத்து, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இங்கே பொறுமைக்கு ஒரு சொல்லாட்சி கையாளுற பாருங்க, தகுதி. அப்ப மனிதன் என்று சொல்வதற்கு தகுதியானவன் நீ என்பது எப்பொழுது? பொறுமை என்ற பண்பை உனக்கு வைத்திருக்கும் போதுதான். ஆக மிகுதி, மிகுதின்னா செருக்கு, ஆணவம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை, ஆணவத்தினாலே தீமை செய்து விட்டாலும் கூட அவனை தன்னுடைய பொறுமையினாலே வென்று காட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது இரண்டு பேரில் ஒருவன் ஆணவத்தினாலே தீமை செய்து விட்டான், நீ அதை பொறுத்து கொண்டாய் என்று சொன்னால் இருவரிலே யார் வென்றவர்கள் என்று சொன்னால், இங்கே தோற்று போனதாக நினைக்கின்ற பொறுமை உடையவன் இருக்கிறானே அவன்தான் வெற்றி கொண்டவனாக இருப்பான் என்று சொல்லுகிறார். அடுத்து, துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். இறந்தார் வாய், அளவு கடந்த கோபம் கொண்டு அவன் தீய சொற்களை பேசுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னாச்சொல், ஆக அளவு கடந்த ஒரு அறம் பிறழ்ந்து தீய சொற்களை அவன் வாயிலிருந்து சொல்வான் என்றால் நோற்பவர், ஆக பொறுத்து கொள்பவன் இருக்கிறானே அவன் யார் என்று சொன்னால் துறந்தாரின் தூய்மை உடையவர். எல்லாவற்றையும் துறந்திருக்கின்ற தவ முனிவன் இருக்கிறானே அந்த தவ முனிவனை காட்டிலும் உயர்ந்தவன். ஏனென்றால் தவம் செய்தல் என்பது அவ்வளவு எளிய காரியம் அல்ல. அனைத்தையும் துறந்து சில காலத்தில் வெறும் நீரை மட்டுமே பருகிக்கொண்டு அந்த யோக நிலையிலே வாழ்கின்ற அந்த முனிவன் இருக்கிறானே அவனை விட யார் உயர்ந்தவன் என்றால் பிறர் சொல்லுகின்ற தீயவன் சொல்லுகின்ற அந்த தீய சொற்களை பொறுப்பவன் தான் அந்த தவமுனிவனை காட்டிலும் உயர்ந்தவன் என்று சொல்லுகிறார். அடுத்து, உண்ணாது நோற்பார் பெரியர், பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். அந்த முதற்குறட்பாவுக்கு விளக்கம் போலேயே அதை சொல்லுகிறார். உண்ணாது நோற்பார் பெரியர். ஆக சான்றோர்கள் உணவு உண்ணாதது இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? பட்டினி கிடத்தல். பட்டினி கிடத்தல் என்ற ஒரு விரதத்தை கையாள்பவர் பொதுவாக சமணர்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த தீர்த்தங்கரர்கள் எல்லாம் எப்படி வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் தன்னுடைய உடலை வருத்தி பட்டினி கிடந்து துறக்கமடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த துறக்கம் அடைந்திருக்கின்ற அந்த சமண முனிவர்களை காட்டிலும் நீங்கள் உயர்ந்தவர்கள் யார்? பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பிறர் சொல்லுகின்ற தீய சொற்களை பொறுத்து கொள்பவன் இருக்கிறானே, அவன் அந்த பட்டினியாக இருந்து துறக்கமடைகின்ற அந்த சமண முனிவனை காட்டிலும் உயர்ந்தவன் என்று சொல்லி அந்த பொறுமைக்கு உச்சத்தை இங்கே சொல்லுகிறார். வரிசையாக மீண்டும் குறட்பாவை பார்ப்போம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையுள் இன்மை விருந்து ஒரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். திறன் அல்ல தன் பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியால் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்று விடல். துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின்.